இவ்வளவு நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் எடப்பாடி அவர்கள் ஹோல்டு எடுத்து ஒரு தனிப்பெரும் தலைவரா உருவாக்குறாரு. இதற்கு இவர்கள்லாம் தடையா இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி தான் அவர் சேர்க்காம இருக்கிறார் இன்ன வரையுமே. இவர்கள்லாம் இருந்தா பலனளிக்கும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியாம இருக்காரு.
இருபத்தி ஒண்ணு தேர்தல் தோல்வி வந்த பிறகு, ஆட்சி பொறுப்பு இழந்த பிறகு amitshahவும் சில இதெல்லாம் இப்ப நானே சொன்னேனே நீங்க கேட்கலையெல்லாம் சில கருத்து பரிமாற்றம் நடந்துச்சு. அப்ப எடப்பாடி சொன்னார், எல்லாம் ரைட்டு தான், நானும் நம்பிக்கையா தான் இருந்தேன், என்னுடைய உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் நூத்தொன்பது தொகுதி நான் ஜெயிச்சிருவேன்னு சொன்னாங்க. ஆனா இந்த வெற்றி கிடைக்காமல் போனதுக்கு முதல் காரணம் ops தான் ஒரு போடு போட்டார். இரட்டை தலைமையாக நாங்க இருக்கிறதுனால நான் ஒரு முடிவு எடுத்தா அவர் ஒரு பக்கம் இழுத்தாரு, சரியா செயல்பட முடியல என்னால அப்படிதான் ஏதேதோ நாடகங்களை அரங்கேற்றி, சாகசங்களை அரங்கேற்றி, ராஜதந்திரத்தை பயன்படுத்தி அவரை amitshahக்கே சம்பந்தம் இல்லை, அதிமுகக்குள்ளேயே ஒரு சாகசங்களை பண்ணி ops வெளியே தள்ளிட்டு ஒற்றை தலைமையா நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஆயிட்டார்.
amitshahவை நம்ப வச்சுட்டாரா? ம்.
நல்லா கவனிங்க, அவர் தான் முடிவெடுத்தார். இரட்டை தலைமை ops dhinakaran யாரும் வேணான்ட்டார். கட்சிக்குள்ள ops இல்ல நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிற போது. தனித்த ஆளுமை, நீங்க சொன்ன என்ன வார்த்தை பயன்படுத்தி தனித்த ஆளுமை வந்துட்டாலும் அந்த ஆளுமை இருபத்தி நாலுல தனிச்சு தான் நிஜமாவே எல்லாத்தையும் முடிவெடுத்தார்.
தனி.
கேண்டிடேட் செலெக்ஷனா நாலு மாசம் முன்னாடி தொடங்கிட்டார். எந்தெந்த தொகுதி யாருன்னு தெரியும், எப்ப காசு என்கிட்ட கேட்காதீங்க, காசு இருக்கிறவன போடு. தூத்துக்குடிலாம் அந்த கதி தான் நடந்துச்சு. ஆனா அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணாரு, செலவு பண்ற யாரும் நின்னுக்கோ, அவ்வளவுதான். எல்லா ஏற்பாடும் பண்ணியும் தனித்த ஆளுமையாக இருந்தும் வெற்றி கிடைக்கல, இரட்டை தலைமையா இருந்த போதும் கிடைக்கல. அப்போ உங்க ஸ்ட்ராட்டஜியை மாத்துங்கன்னு ஒருத்தர் கேட்கிறா, sengottaiyan மாதிரி ஒருத்தர் கேட்கிறாருன்னா ஏன் அதை காது கொடுத்து கேட்க மாட்டேன்?